நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று, குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள நன்மங்கலம் ஏரியை சுத்தம் செய்து குப்பைகளை அகற்றி பாதுகாக்க வேண்டும் என்று நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழுவினர் ஜலரக்ஷனா, சிட்லப்பாக்கம் ரைசிங் குழு, எக்ஸ்னோரா, இஃபா கல்லூரி மாணவர்கள், SIVT, MCC Jain Prince college சார்பில் இன்று செம்பாக்கம் சியோன் பள்ளி வளாகத்திலிருந்து காலை 7 மணிக்கு தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், நலசங்கங்கள், நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக நன்மங்கலம் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பகுதி வழியாக ஏரிகளை பாதுகாப்போம், ஏரிகளில் குப்பைகள் கொட்டுவதை தடுத்து நிறுத்துவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்கள் கலந்து கொண்டு ஏரியை எப்படி பாதுகாப்பது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் ஏரியில் சுற்றியுள்ள அனைத்து தன்னார்வலர்கள், அசோசியேஷன் நகர் மற்றும் குடியிருப்பு வாசிகள், NGO மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். குப்பைகள் கொட்டாமல்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம். நன்மங்கலம் ஏரி காப்போம்.
வெளி பகுதியிலிருந்து, அருகாமையில் இருக்கிற பகுதியிலிருந்து, என்ஜிஓஸ்ல இருந்து நிறைய பேர் வாலண்டியர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறதா நன்மங்கலம் ஏரி. இந்த ஏரி கழிவு நீர் மாசுனால ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இதை காப்பாத்துறதுக்கு தான் இந்த முயற்சி. உங்க அனைவரையும் வந்து திரும்ப திரும்ப ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறோம், thank பண்றோம். டீசில்ட் பண்ணணும், டீபன் பண்ணணும். இது பண்ணா இந்த ஏரியில நிறைய மழை நீரை நம்ம வந்து சேமிக்க முடியும். இதற்கான முயற்சி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த வாக்கத்தான். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நீங்க எல்லாரும் பங்கெடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அது ரொம்ப thank பண்ணிக்கிறோம். ஸோ இங்க பாருங்க, கழிவு நீர் விட்டீங்கன்னா இந்த ஏரி இந்த மாதிரி மாசடைஞ்சு ஆகாய தாமரை வந்துடும்.
ஆகாய தாமரை வந்ததுன்னா இந்த தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் மொத்தமே குறைஞ்சிரும். ஆக்சிஜன் குறைஞ்சிச்சுன்னா அந்த தண்ணி எந்த உயிரினும் வாழ முடியாது. அதனாலதான் சொல்றோம், கழிவு நீர் மாசு ஏரிக்கு மிக ஆபத்தானது. இந்த கழிவு நீர் மாசை உடனடியாக தடுக்கணும். அதுக்கான முயற்சி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்ப நம்ம பண்ற வாக்கத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு பர்சனுடைய பரமும் இன்னைக்கு இந்த ஏரியை காப்பாற்ற முன் வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம். சேகரிப்போம், சேகரிப்போம். மழை நீரை சேகரிப்போம். ஏரி காப்போம், ஏரி காப்போம். நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
ஏரி காப்போம், ஏரி காப்போம். நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
சேகரிப்போம், சேகரிப்போம். கொட்டாதே, கொட்டாதே. ஏரியில் குப்பையை கொட்டாதே.
குப்பையை கொட்டாதே.
ஏரி காப்போம், ஏரி காப்போம். நன்மங்கலம் ஏரி காப்போம். சேகரிப்போம், சேகரிப்போம். மழை நீர்.